கழுத்தை தேஞ்சி கட்டெரும்பா போச்சுன்னுவாங்க. மார்வல் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் அந்த இடத்துல தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சில சீரியலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹிட்டாக இருக்கும். அதை பார்த்தோன்னே நம்ம ஆடியன்ஸ்லாம் என்ன திங்க் பண்ணுவாங்கன்னா, இதுக்கு சீசன் 2 வந்தால் நல்லா இருக்கும்னு யோசிப்பான். ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த டேரக்டர் அண்ட் ப்ரொடக்ஷன் டீம் என்ன முடிவு பண்ணியிருப்பாங்கன்னா, இதுக்கு 5 சீசன் நம்ம எடுக்கிறோம்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. அந்த 5 சீசனையும் நம்ம போட்டு காட்டி அடுத்த வாட்டி அந்த சீரியல் பேரை பார்த்தாலே நம்ம பயந்து ஓடணும் அப்படின்ற ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆடியன்ஸை கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. அந்த இடத்துல தான் இப்போ மார்வல் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் இருக்குது. ஏன்னா எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் அவங்களுக்கு பெரிய அளவில் கை கொடுக்காம ரொம்ப டல்லான ஒரு ஃபேஸில் இப்போ மார்வல்ஸ் இருக்காங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளே தோணுது. இன்னொரு ஒரு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மார்வல்ஸோடைய நிறைய கேரக்டர்ஸை வேறு வேறு பேர் மூலியமாக அந்த கதைகளையும் வேறு வேறு எவல்யூஷன் பண்ணி டிசி கொடுத்தாங்க அப்படின்றது அது முன்னாடி பார்த்த ஒரு கதையாக நமக்கு தெரியும். பட் இப்போ மார்வல் எக்கனாமியாக ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க. அவங்களுடைய கேரக்டர்ஸ் வச்சு அவங்களே படங்கள் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ போகிற போக்க பார்த்தா மறுபடியும் அவங்க பழைய நிலைமைக்கு வந்துடுறாங்க. அவங்களுடைய கேரக்டர்ஸ்லாம் சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மேடம் வெப் அப்படின்ற ஒரு திரைப்படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா அப்படி ஒரு தாக்கத்தை க்ரியேட் பண்ணியிருந்தது. ஒரு சில படங்கள்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா உடம்பு வலியாக இருக்கும். ஒரு சில படங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கும்போதே தூக்கம் வரும். இந்த ரெண்டு எமோஷனையும் சேர்ந்து ஒரு படம் பார்க்கும்போது தந்ததுன்னா அதுதான் இந்த மேடம் வெப். இந்த படத்தோடைய ஹீரோயினாக டக்கோட்டா ஜான்சன் நடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க நடித்து நிறைய படங்கள் நம்ம வந்து பயங்கரமாக பார்த்து ரசிச்சிருப்போம். இந்த படத்தில் அவங்களுடைய ஃபேன்ஸுக்கான தீனி இல்லைனா கூட இந்த கேரக்டருக்கு என்ன பண்ணணுமோ அதை சரியாக பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸாக ரொம்ப சட்டிலாக இருக்குது. இதில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஒர்க் தேவைப்படுதோ அப்படின்ற ஒரு ஃபீல் ஆடியன்ஸாக பார்க்கும்போது இருக்குது. அதை தாண்டி அவங்க மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு 3 கேரக்டர்ஸ் வராங்க. கதையாகவே என்னென்னா, ஒரு பொண்ணு ஒரு 3 பேரை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரியே நிறைய சம்பவங்கள்லாம் நடக்குது. ஓகே, இந்த படம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட எனக்கு மாநாடு படம் தான் ஞாபகம் வந்தது. வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட் அப்படின்ற ஒரு ஸ்டைலில் தான் அந்த ஃபார்முலாலாம் இந்த படம் இருக்குது. ஆனால் அந்த படத்தில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, மாநாடுல அந்த வில்லன் கேரக்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பவர்ஃபுல்லாகவும் இருப்பான். இவன் எதனால் தப்பிச்சு போகிறான்றதை அவன் கண்டுபிடிச்சிருவான். அதனால தான் அந்த படத்தோடைய செகண்ட் ஹாஃப் அப்படின்றது பயங்கர ஹை ஃபேஸ்லையும், அடுத்து சிம்பு எப்படி அந்த வில்லன் கிட்டேருந்து தப்பிச்சு இந்த ஒரு கதையை என் பண்ண போகிறாருன்றது சுவாரஸ்யமான ஒரு கதையாக அமைஞ்சிருக்கும். ஆனால் இந்த படத்தில் டோட்டலாக அதை மிஸ் பண்ணிட்டாங்க. இதில் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னா, வில்லனுக்கு கடைசி வரைக்குமே அந்த ஹீரோ கிட்ட இருக்க அந்த பவர் என்ன அப்படின்றதே தெரியாது அப்படின்ற ஒரு ஃபேஸில் நகர்த்தி இந்த கதையை கொண்டு போனதான் இந்த கதையோடைய ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, தொடர்ந்து அந்த ஹீரோயின் அந்த 3 பேரை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு ட்ராவலை ரொம்ப டீட்டெயிலாக காட்டுறாங்க. ஆப்போசிட்டில் வில்லனுடைய ஸ்டோரி இருக்கும்ல, அவன் எப்படி இவங்களை வந்து நெருங்கணும்னு ட்ரை பண்ணுறான். அது ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ஒரு பொண்ணு பழைய 4 லேப்டாப் இருக்குது. அந்த லேப்டாப்பில் ஏமா நீ தேடு அவன் ஈஸியாக கிடைப்பான் பாருன்னு சொல்லிட்டு ரேஷன் கார்டில் முகத்தை பார்த்து கண்டுபிடிப்பாங்களே, நீ அவனா இல்லையா அவனா இல்லையா அப்படின்ற ஒரு ரேஞ்சில் அந்த பொண்ணும் எல்லா கேமராவையும் பார்த்து எப்படியாவது கண்டுபிடிச்சி நம்ம ஆளுகிட்ட சொல்லிட்டே இருக்குது. அவரும் கரெக்டாக லொக்கேஷனுக்கு போய் ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் டெலிவரி பண்ணுற மாதிரி அவங்க போய் ஒரு ஃபைட்டை போட்டு அடி வாங்கிட்டு இவங்க 3 பேர் தப்பிச்சு போயிடுறாங்க. அவர் எங்கடா அது ஆளை காணுமேன்னு சொல்லிட்டு திருவிழாவில் காணாம போன ஆடு மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. ஓவராலே இந்த படம் ஸ்டார்ட் டு எண்ட் இப்படி தான் அமைஞ்சிருந்தது. இதை தாண்டி மார்வலில் நான் பார்த்த படங்கள்லேயே ரொம்ப கம்மியான கிராஃபிக்ஸை யூஸ் பண்ண ஒரு படம்னா இந்த மேடம் வெப்பு தான். அதுக்கான ரீசன் என்ன அப்படின்றதும் புரியல. அதுவும் ஸ்டார்ட் டு எண்டு வரைக்கும் அதில் காட்ட வேண்டிய ஒரு 3 சூப்பர் ஹீரோஸை சர்ப்ரைஸாகவே வச்சு என் கிரெடிட்ஸும் இல்லாமல் ஆடியன்ஸுக்கு நயா பைசா கூட பிரயோஜனம் இல்லாமல் ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு ஒரு படம் பண்ணால் எப்படி பண்ணியிருப்பாங்களோ அதுதான் இந்த மேடம் வெப் அப்படின்ற ஒரு இடத்துக்கு ஒரு ஆடியன்ஸாகவோ மிக முக்கியமாக ஒரு மார்வலுடைய ஃபேனாவோ ரொம்ப கஷ்டப்படுத்திச்சு. மிக முக்கியமாக மார்வலுடைய ஃபேனாவோ ரொம்ப கஷ்டப்படுத்திருச்சு. அது ஏன் அப்படி பண்ணாங்கன்றதே எனக்கு சுத்தமாக புரியல. இதை தாண்டி இந்த படத்தோடைய அந்த கிளைமேக்ஸ் ஃபைட் சீக்வன்ஸ், அதில் அவங்க யூஸ் பண்ண அந்த டெக்னாலஜி, யூஸ் பண்ண கிராஃபிக்ஸ் எல்லாமே இந்த படத்தை கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணியிருந்தாலும் மெயினான பாயிண்ட்டு அந்த கதையை ஆரம்பித்ததுலேருந்து என்ன சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா, இந்த ஒரு கதையில் வில்லன் கேரக்டர் இப்படி தான் சாகடிக்க போகிறாரு, அது அவருக்கு முன்கூட்டியே தெரியுது. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்றது எந்த ஒரு இடத்துலையும் ஒரு கிளாரிட்டி இல்லாமல் போயிட்டு இருந்தது. அதுவுமே இந்த படத்தோடைய ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக இருக்குது. எனக்கு என்ன ஒரு பெரிய கொஸ்டின்னா, இப்போ தமிழ் சினிமாவாக இருக்கட்டும், அதர் லாங்குவேஜஸில் இந்தியாவில் வர எந்த படமாக இருக்கட்டும், மேக்ஸிமம் அவங்களே ரைட்டராக இருப்பாங்க, அவங்களே டேரக்டராக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கும். அதில் ஒரு கிளாரிட்டி இல்லாமல் அவங்க கதையில் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் இந்த படத்தோட என் கிரெடிட்ஸில் பார்க்குறேன், ஸ்க்ரீன் பிளேயில் மட்டும் 4 பேர் வேலை செஞ்சுருக்காங்க, கதையில் ஒரு 3 பேர் வேலை செஞ்சுருக்காங்கன்ற மாதிரி. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இத்தனை பேர் வேலை செஞ்சு இது இவ்வளோ ஒரு பழைய உப்புமாவாக இருக்குது, இன்னும் யாருமே வேலை செய்யாமல் இருந்தால் இது ஒரு ரவையாக கூட வந்திருக்காது போலையடா அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு ஒரு ஆடியன்ஸாக உட்கார வச்சது. இதை தாண்டி நீங்கள் இந்த ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க, இல்லை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த படம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டாடா பாபா நான் பிரவீன் கேஎஸ். பாய்.